இந்த பூமியில் ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவுக்குள்ள மாத்திரம்தான் சுகமாக பாதுகாப்பாக பிழைத்திருக்க முடியும். இயேசு கிறிஸ்துவ அறியாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, நான் உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் நிறைவோடு சந்தோஷத்தோடு பூரண மகிழ்ச்சியோடு வாழவே முடியாது. சில காரியங்கள் உங்களை பயமுறுத்தி அச்சமுறுத்தி வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து ஏன் வாழணும் என்று சொல்லி நீங்கள் சில நேரம் மனம் தளர்ந்து தான் இருப்பீங்க. ஒருவேளை வசதி இருக்கலாம், அழகு இருக்கலாம். பாருங்களேன், சமீபத்தில் கூட ஒரு நியூஸில் பார்த்தேன், ஒரு பிரபலமான சினிமா நடிகை நல்ல சினிமாவில் நடித்து நிறைய வாய்ப்புகள் எல்லாம் வந்து நிறைய பணம் சம்பாதிச்சு கொஞ்ச காலம் கழித்த உடனே அவங்களுக்கு வாய்ப்புகள் இழந்து போயிற்று. அந்த மன உளைச்சலில் அழகான ஒரு சினிமா நடிகை தற்கொலை பண்ணி மரித்து போனாள். இப்படி நிறைய பேர் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை வெறுத்து திடீர்